இந்த மலேசியா கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை நீங்க கவனிச்சீங்களா? விஜய் எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் பிரச்சாரம் நடக்கும்போது சொன்ன டயத்துக்கு வரவே மாட்டாரு. எந்த டயத்துக்கு வரேன்னு சொல்லுவாரோ அந்த டயத்துல தான் வீட்டிலேயே அவர் தூங்கி எந்திரிப்பாரு. ஆனா பாருங்க, பிசினஸ் அப்படின்னு சொல்லி வந்த உடனேயே மலேசியாவுக்கு ஒரு நாள் முன்பே விஜய் வர்றாரு. கரெக்டான டயத்துக்கு வந்து ஸ்டேடியத்துக்குள்ள நுழைஞ்சு அவருடைய ரசிகர் மன்றத்துல பேசுவதை பார்க்க முடியுது. ஆனா கரூர்ல சொன்ன டயத்துக்கு வந்து அன்னைக்கு 41 உயிர்கள் போயிருக்க மாட்டாங்கல்ல. இன்னைக்கு மலேசியால ஒரு உயிர் கூட போகாம நீங்க நிகழ்ச்சி நடத்திருக்கிறீங்களா? அதே போல கரூருக்கும் நடத்திருக்கலாம்ல. இன்னைக்கு இந்த 41 பேர் உயிரோடு இருந்திருப்பாங்களே. உங்களாலதான் இப்படி நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டுமா, இங்க பிரச்சாரத்திற்கு வரும்போது குடிக்க தண்ணி கூட வைக்க மாட்டாரு. ஆனா மலேசியாவுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா அங்கே மழை பெய்யுது அப்படின்னோடனே எல்லாருக்கும் ரெயின் கோட்டு. இந்த அக்கறைய உங்களுடைய தொண்டர்களுக்கும் காட்டுங்க, பொதுமக்களுக்கும் காட்டியிருந்தா 41 உயிர்கள் கரூர்ல போயிருக்காது அப்படின்றதான் இன்னைக்கு எல்லோரும் பேசக்கூடிய செய்தியாக மாறி இருக்கு இந்த மலேசிய நிகழ்ச்சிக்கு பிறகு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த மலேசிய அரசாங்கம் இந்த விஜய்க்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை போட்டிருந்தாங்க. அந்த கட்டுப்பாடுகளை நாங்கள் கடைபிடிப்போம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு காத்துல பறக்க விட்டுருக்குறாங்க. இந்த விஜய் இந்த ஸ்டேடியத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா டிவிகே டிவிகே அப்படின்னு சொல்லி கத்துவதை பார்க்க முடியுது. உடனே இந்த விஜய் பயத்துல நடுங்கி போய் இங்கெல்லாம் இதை பத்தி கத்தாதீங்கப்பா அப்படின்னு சொல்லுவதை பார்க்க முடியுது. விஜய்க்கு அந்த அக்கறை இருக்கோ இல்லையோ, அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவருக்கு கண்டிப்பாக அபராதம் என்பது போடுவாங்க அப்படின்ற பயம் அவருக்கு இருந்திருக்கும். அப்போ இப்படியான சம்பவம் ஆரம்பத்திலேயே நடக்குது. நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா டிவிகேவை சேர்ந்த ஒரு தொண்டர், விஜயுடைய ரசிகர், ஆர்வ கோளாறுல கட்சி கொடி எடுத்து காட்டுறாரு. ஸ்டேடியத்துக்குள்ள நுழையும் போதே கட்சி சம்பந்தப்பட்ட சிகப்பு மஞ்சள் கலர்ல ட்ரெஸ்ஸு கூட போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷனு. ஆனா இவன் எப்படி கொண்டு போய் மறைச்சு கொண்டு போனாங்கன்னு தெரியல. அந்த கொடி எடுத்து காட்டுறான். சுத்தி கேமராக்கள் அவ்வளவு இருக்கு, எப்படி இருந்தாலும் நம்ம அகப்பட்டுருவோம் அப்படின்றது தெரியாம கூட அந்த கொடி எடுத்த ஆர்வத்துல காட்டின உடனே மலேசியா போலீஸ் அதை பிடிச்சிட்டாங்க. அந்த பையனை வந்துட்டு அழைத்து அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. விஜய் கண்ணு முன்னாடியே நடக்குது. ஆனா விஜய் என்ன ஏதுன்னு கூட அந்த போலீஸை நிறுத்தி கேட்கவே இல்லை, ஒரு வார்த்தை கூட விடலை. நான் என்ன கேட்கிறேன், நீ அந்த பையனை கைது பண்ணிட்டு போறாங்கல்ல, அந்த பையன் கூட யாராவது மனைவியோ அல்லது பிள்ளைகளோ வந்திருந்தா அவங்களோட நிலைமை என்னங்க? ஜெயிலில் அடைச்சிருப்பாங்களே, அந்த ஊருக்கு தெரியாத மொழி தெரியாத அந்த ஊர்ல வந்துட்டு அவங்க எங்க போய் தங்குவாங்க? அவங்க ஊருக்கு போக பார்ப்பாங்களா, இல்லை இவனை ஜெயில இருந்து எடுப்பதற்கு பார்ப்பாங்களா? கொஞ்சம் கூட சிறிதளவேனும் அக்கறை இருந்தா இந்த செயலை இவர் செஞ்சிருப்பாரா? நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் இல்ல தமிழ்நாடு அரசு அப்படின்னா கண்டிஷனை மீறினா கூட கண்டுக்கிறாம விட்டுருவாங்க. மலேசியா போன்ற நாடுகள்ல கண்டிஷனை எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனா அதையும் மீறி இன்னைக்கு இப்படி ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்குல்ல, இவர் வந்து அந்த ஊரை சேர்ந்தவராக இருந்தா அந்த போலீஸ் என்ன பண்ணுவாங்க? உழைக்க வந்த இடத்துல உனக்கு எனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிட்டை கட் பண்ணி உடனடியாக ஊருக்கு அனுப்பிடுவாங்களா இல்லையா? உழைப்பதற்கு பிழைப்பதற்கு தானே அந்த ஊருக்கு போனேன், ஏன் அந்த மாதிரி வேலையை செய்வ அப்படின்ற கேள்வியை சொந்தக்காரங்க கேட்பாங்களா இல்லையா? இதுவே வெளிநாடாக இருந்தா கேஸ் வாங்கின ரெக்கார்டு பதிவாகி அந்த வேலையும் போகக்கூடிய சூழ்நிலை வருமா இல்லையா? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட மலேசியால கேஸ் ரெக்கார்டு ஆனது பதிவாகுமா இல்லையா? உன் வேலைக்கு உலையாகுமா இல்லையா? ஏன் இதெல்லாம் உனக்கு புரிய மாட்டேங்குது? இப்போ உன்னை யாரு வெளியே எடுப்பா? உன் விஜய் வந்து வெளியே எடுத்துருவாரா? 41 பேர் உயிரிழந்து அவன் கண்ணு முன்னாடியே இறந்த போதும் கூட, ஏர்போர்ட்ல 30 பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்ன போதும் கூட வருத்தம் என்ற வார்த்தை கூட சொல்லாத நபர் 3 நாட்கள் வீடுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. எங்க விஜய் எங்க விஜய்ன்னு கேட்ட பிறகுதான் ஸ்டாலின் சார் பயமா அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்ட நபர், கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாத நபர், அவர் உன்னை வெளியெடுத்துருவாரா? இல்ல படக்குழு வெளியெடுத்துருமா? உன்னை கைது பண்ணும் போது கூட ஏன்னு கேட்கவே இல்லை. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மீறிட்டாங்க, நான் என்ன பண்ண முடியும்னு சொல்லி கைவிரிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது இந்த ஆர்வ கோளாறு அங்க போய் காட்டலாமா? ஒரு தலைவன் நமக்காக நிற்பான் அப்படின்ற நம்பிக்கை உனக்கு எப்படி வந்துச்சு? இதுதான் என்னுடைய முதல் கேள்வியாக இருக்கு. இவரை இது போன்ற நபர்களை தூண்டிவிடக்கூடிய நபராக விஜய் இருக்கிறாருங்க. அதுக்கு ஒரு சம்பவமே நடந்துச்சு. ஒருத்தன் என்ன பண்றான், விஜய்க்கு பக்கத்துல அந்த ஸ்டேடியத்துல 2026 நம்மளோடதுதான் அப்படின்னு சொல்லி கத்துவதை பார்க்க முடியுது. உடனே விஜய் இப்படி பண்றாரு, கையை இப்படி பண்ணிட்டு சும்மா இல்லாம எழுந்து வந்து அவன்கிட்ட கையை கொடுத்துட்டு போறதை பார்க்க முடியுது. எதற்காக இந்த தூண்டி விடக்கூடிய வேலையை செய்யறீங்க? நீங்களே இப்படி தூண்டி விடக்கூடிய வேலையை செய்யறீங்க. அவன் அரசியல் பேசக்கூடாத சட்டம் போட்டிருக்கிறாங்க, அதையும் மீறி அரசியல் பேசக்கூடிய நிலைமைக்கு அவன் தள்ளப்படுவான். அவன் கைதானா நீங்க கண்டுக்கிற மாட்டீங்க. அப்ப உங்களுடைய நோக்கம் ரசிகன் எப்படி போனா என்ன, அவனை கைது பண்ணிட்டு போனா என்ன, அவன் கைதானா நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நமக்கு பிஸ்னஸ் நல்லபடியா நடக்கணும், மலேசியா கூட்டம் மிக சிறப்பாக நடக்கணும் அப்படின்ற எண்ண ஓட்டத்துல தானே இருக்கிறீங்க. அந்த எண்ண ஓட்டத்தை அடுத்தவனை தூண்டி விடுவதையும் காட்டக்கூடாது. கரூர் சம்பவமே இந்த விஜய் ரசிகர்களுக்கு ஒரு பாடமா இருக்கும்னு நினைச்சேன். ஆனா 41 பேர் இறந்தா எனக்கு என்ன, எங்க என்ன விஜய், அப்படிதான் நாங்கள் செய்வோம், எந்த ஃபாலோவும் ரூல்ஸையும் ஃபாலோ பண்ண மாட்டோம், இப்படிதான் நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் காட்டிட்டாங்க அப்படின்றதான் யதார்த்த உண்மை. இவங்க கதை இப்படி இருக்கட்டும், இந்த விஜய் கதைக்கு வருவோம். மலேசியால அரசியல் பேசக்கூடாது, ஸ்பீச்ல ஒரு டோன் கூட வரக்கூடாது அப்படின்றதான் மலேசியா போலீஸ் போட்ட உத்தரவு. மீறினால் கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாம கூட சொல்லியிருந்தோம், மீறப்பட்டா அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அந்த அப்துல் மாலிக் தஸ்தகீர் அவர் தான் மாட்டுவாரு, விஜய் வந்து கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். விஜய்க்கு இந்த தடையே என்பது மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போல பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு அரசியல் பேசுவதற்காக பல ஸ்கிரிப்டுகள் எழுதிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி தடை மேல தடை போட்ட உடனேயே எப்படியாவது அரசியல் பேசணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இவர் மட்டுமல்ல, இவர் குடும்பமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளான் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல அந்த ஸ்டேடியத்தை பார்க்கணுமே, கொடியை கொண்டு வரக்கூடாது என்பதற்காக அந்த 3 ஸ்லாட் இருக்கு அந்த ஸ்டேடியத்தில், மேலே சிகப்பு, கீழே சிகப்பு, நடுவில் மஞ்சள் வர்ற மாதிரி அந்த தொண்டர்கள் ரசிகர்கள் அத்தனை பேருக்குமே ஹேண்டு லைட்டை வந்து செட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க லைட்டை உடனே அடிச்ச உடனே கொடியாக அதை காட்டப்படுது. ஏன் இந்த வேலை? போனது உங்களுக்கு ஆடியோ லான்ச்சுக்காக தானே. ஆடியோ லான்ச்சை பற்றி பேசலாம், படத்தை பற்றி பேசலாம், ஏன் இந்த வேலையை நீங்கள் பார்க்கணும்? அப்போ ஒரு அரசாங்கம் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த நாட்டு மக்களுடைய வசதிகளை எல்லாம் சுருக்கி டிராஃபிக் ஜாம் ஆகுது எல்லாம் சொல்றீங்கல்ல, அப்ப இவ்வளவு கெடுபிடிகளை அந்த மக்களுக்கு கொடுத்து உங்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்தா அவங்க சொன்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? தமிழ்நாட்டில் தான் ஃபாலோ பண்ண மாட்டீங்க, வெளிநாட்டுக்கு போவா திருந்துவீங்கன்னு பார்த்தா யார் ரூல்ஸ் போட்டாலும் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்ற நிலைப்பாடை இவர் எப்படி எடுக்கிறாரு? நீங்க முதல்ல நியாயமானவராக இருந்தால் தானே உங்களுடைய ரசிகன் நல்லவனா இருப்பான். இந்த விஜய் அதை ஃபாலோ பண்ணவே இல்லைங்க. இதுல உங்க அம்மா, விஜயோடைய அம்மாவை பார்க்கணுமே, சிவகாசி படத்துல வர்ற பாட்டு, நாளைக்கு நீங்க சிஎம் தான், இந்த பாட்டை பாடணுமா? இது அதாவது 2026 இவர் வந்து விஜய் சிஎம் ஆயிடுவாராம். இவங்க அம்மா வந்துட்டு சூசகமாக அரசியல் பேசுறாங்களா? இவர் உங்க அம்மா மட்டும் இல்லைங்க, இவர் விஜயுமே மெண்டு முழுங்குறாரு. தடை போட்டு நம்மளை தூக்கிட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற பயத்துல அப்படியே அரசியல் பேசுற மாதிரி பேசுறாராம். முதல்ல இவர் என்ன சொல்றாரு, 33 வருஷம் என் கூட இருந்துட்டீங்க, அதனால 33 வருஷம் உங்க கூட இருக்க போறேன் அப்படின்றாரு. அதாவது அவர் அரசியலுக்கு வர போறாராம், வந்து 33 வருஷம் இருக்க போறாராம். அது என்னங்க லாஜிக்கு? நான் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் மக்கள் பணி தான் ஆற்ற போறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கோம். எனக்கு நீ 33 வருஷம் இருந்துட்ட, உனக்கு நான் 33 வருஷம் இருக்கேன் அப்படின்றது என்ன லாஜிக்குன்னு தெரியல. முதல்ல இவர் அவங்களுக்கா நிக்கிறாரான்றதை நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கடுத்து என்ன சொல்றாரு, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா நல்ல வலுவான எதிரி வேணுமா? யாராவது இப்படி சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா? வாழ்க்கையில முன்னேறணும்னா நல்ல நண்பர்கள் வேணும் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாரு, வாழ்க்கையில முன்னேறணும்னா வலுவான எதிரி வேணுமா? வலுவான எதிரி இருந்தாதான் நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு வலு கிடைக்குமா? அப்படியே அரசியல் பேச முடியாம போலீஸுக்கு பயந்து மெண்டு முழுங்குறாப்ல. அதாவது அட்வைஸ் பண்ற மாதிரி திமுக தான் என் எதிரி, மற்றவங்களால நான் விமர்சிக்க மாட்டேன், எதிர்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தைகளை மெண்டு முழுங்குவதை பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் தனியா வருவாரா அணியா வருவாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 33 வருஷமா நம்ம அணியா தானே வந்திருக்கோன்றாரு. என்ன லாஜிக் இது? சினிமாவில் எங்க நீங்க அணியா இருந்திருக்கிறீங்க? உங்களுடைய சினிமா படங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் செஞ்சதில்லை அப்படின்றதான் வரலாறு. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு, நான் விஜய் கூட்டணியோட வர்றேனா கூட்டணி இல்லாம வர்றேனா அப்படின்றாரு. அப்ப கூட்டணியோட தான் நான் வரப்போறேன் இந்த தேர்தலுக்கு அப்படின்றதா சூசகமா சொல்றாராம். அப்ப வெளிப்படையா பேச வேண்டியதானே? என்ன ஸ்டாலின் சார் பயமா? நீங்க வந்து யாரோட மோதுறீங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு பெரிய ஆள் இருக்கு தெரியுமா? அப்படின்லாம் பேசுவீங்களே. ஏன் மலேசியா கவர்மெண்ட்டு நீங்க தடை போட்டா நான் மெண்டு முழுங்குவேன்னு நினைக்கிறீங்களா? ஏதோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன், திமுகவே உன்னை வீழ்த்த வர்றேன், 2026 தேர்தலில் நான் தான் சிஎம் பேச வேண்டியதானே? ஏன் இப்படி மெண்டு முழுங்குறீங்க? அவ்வளவு பயம். இதை எல்லாத்தையும் கூட மன்னிச்சு விட்டுறலாங்க. ஆனா இதை மட்டும் என்னால ஜீரணிக்கவே முடியல. இவர் என்ன சொல்றாரு, எனக்குன்னு ஒண்ணுன்னா என் ரசிகர்கள் தேட்டர்ல வந்து நிற்பாங்களாம். இவருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவர் ரசிகர்கள் எப்படி தேட்டர் பிளாக்ல டிக்கெட் வாங்கி அந்த ரசிகனை 2000 ரூபா 3000 ரூபா கட்ட வச்சவர் தான் அவர். சரி, மேட்ருக்கு வருவோம். இவர் என்ன சொல்றாரு, எனக்குன்னு அவங்க வந்து நிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒண்ணுன்னா நான் அவங்க வீட்டுல போய் நிக்க போறேன்றாரு. நல்ல கதையா இருக்குல்ல. கரூர்ல இவருக்கு முன்னாடி 41 பேர் இறந்து போனான். கண்ணுக்கு முன்னாடியே மயங்கி விழுந்து இவர் தான் வாட்டர் பாட்டில தூக்கி போடுறாரு. கீழே இறங்கி என்னாச்சுப்பா ஏதாச்சுப்பான்னு கேட்டிருக்கலாம். அல்லது திருச்சியில இருந்தவாது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை வச்சு ஹாஸ்பிட்டல்ல போய் நலம் விசாரிச்சிருக்கலாம். மறுநாள் கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கலாம். இவ்வளவு ஏங்க, ஒரு 2 நாள் கழிச்சு கரூருக்கு போய் அவங்க வீட்டுக்கே போய் அவங்கள இறந்தவங்களை விசாரிச்சிருக்கலாம். எங்க விசாரிச்சீங்க? நீங்க அவங்க வீட்டு வாசலுக்கு போனீங்களா? நீங்க அவங்கள மாமல்லபுரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க. அதனையும் பல பேரு சுயமரியாதையோடு உன் வீட்டுக்கு நீ கூப்பிடுற இடத்துக்குலாம் நான் வர முடியாதுன்னு சொல்லி அவங்க வராம போனாங்க. அவங்கள கூட்டி வச்சு காலில் விழுந்து கதறி இருக்கிறீங்க. மறுநாளே அந்த நிகழ்ச்சி நடந்த மறுநாளே ஜனநாயகன் படத்துடைய பாட்டு ரிலீஸ் ஆகுது. இவ்வளவு கேவலமான ஒரு எண்ண ஓட்டம் உடைய நபர் தான் நீங்க. உங்களுடைய ரசிகன் அவனை கைது பண்ணிட்டு போறான் கண்ணு முன்னாடி. அந்த ஸ்டேஜ்லேயே உங்களால எதுவும் பண்ண முடியல. உங்களுடைய ரசிகன் 41 பேர் செத்து போனா அவன் வீட்டு வாசல்ல போய் நிக்க முடியல. இவர் ஏதாவது ஒண்ணுன்னா வீட்டு வாசல்ல போய் நிப்பாராம். அப்புறம் இவர் சொல்றாரு, எனக்காக விட்டு கொடுத்த ரசிகர்களுக்கு சினிமாவை நான் விட்டு கொடுக்குறேன் அப்படின்றாரு. என்ன கதையா இருக்கு பாருங்க. உங்களுக்காக உங்க ரசிகன் என்ன விட்டு கொடுத்தான்? பணத்தை விட்டான். பிளாக்ல டிக்கெட் வாங்கி முதல் நாள் முதல் ஷோ அப்படின்ற பேருல மிகப்பெரிய அளவுக்கு வர்ற வருமானத்தை வீணடிச்சிருக்கான். அப்போ அந்த வருமானத்தை நீங்க திருப்பி கொடுங்க, அதானங்க நியாயம். எப்பா எனக்காக நீ வந்து நான் வருஷம் வருஷம் படம் நடிப்பேன், 2000 3000 டிக்கெட் வாங்கியிருப்ப, இது போக நீ ரசிகர் மன்ற தலைவனா இருந்தேன்னா இன்னொரு 10-20 பேரை கூட்டிட்டு வருவ, அவனுக்கு நீ செலவு பண்ணியிருப்ப, இந்த வாகன காசெல்லாம் திருப்பி வாங்கிக்க, இந்த உன் கல்விக்கு ஏதாவது செலவு வேணுமா, உன் வீட்டுக்கு ஏதாவது செலவு வேணுமா வாங்கிக்க, இப்படி பண்ணிட்டு போங்க. நீங்க அரசியல் வரணும்னு வந்து இந்த தலையெழுத்தும் இல்லையே, உங்க ரசிகர்களும் அரசியலுக்கு வாங்கன்னு உன்னை கூப்பிடவே இல்லையே. நேத்து முழுக்க மலேசியால ஐயோ திருப்பி நடிங்க, ஐயோ திருப்பி நடிங்கன்ற ஒப்பாரியை மட்டும் தானே கேட்க முடிஞ்சுச்சு.
இதுல இவர் சொல்றாரு, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போறேன் விஜய் கிடையாது, நன்றி கடனை தீர்த்து விட்டு போவன் தான் விஜய். உயிரை குடிச்சிட்டு போன விஜய்ன்னு வேணா சொல்லுங்க, ஒத்துக்கிறோம். வருவாரு, வந்து வேணும்னே கூட்டத்தை திரட்டணும் அப்படின்றக்காக அந்த கூட்ட பைத்திய உணர்வுடன் அணுகுவாரு. அவருக்கு குடிக்க தண்ணி குடிக்க மாட்டாரு, சாப்பாடு கொடுக்க மாட்டாரு, கழிவறை வசதிகளை ஏற்பாடு பண்ணி கொடுக்க மாட்டாரு. காலையிலேருந்து காக்க வைப்பாரு. காக்க வச்சுட்டு சொன்ன நேரத்துக்கு வராம இரவுக்கு வந்து நெரிசலை உருவாக்கி அந்த மக்கள் மயங்கி விழுந்தாலும் பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபான்னு சொல்லி பாட்டப்படுவார். இதுதான் விஜய், இதுதான் இவருடைய நன்றி கடனை தவிர நன்றி அப்படின்ற வார்த்தைக்கு கூட சொல்வதற்கு கூட விஜய்க்கு தகுதி கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா நடத்துனீங்கல்ல, வட இந்தியால அவ்வளவு சர்ச்சுகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அந்த மால் பூட்டப்பட்டிருக்கக்கூடிய மாலுக்கு முன்னாடி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கிறான், அந்த டெக்கரேஷனை போய் உடைக்கிறான், அதை தட்டி கேட்டீங்களா? ஒரு அறிக்கை வரவே இல்லையே. அப்புறம் எதுக்கு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கேக்கு கொட்டு போன கேக்கு வெட்டிட்டு போறதுக்கா? இப்போ உங்களுக்கே ஆட்சியை கொடுத்துட்டோம். தமிழ்நாட்டில் நடக்கலைங்க, வேற எங்கேயோ நடக்குது, தமிழ்நாடு பார்டரில் நடக்குது, தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு பிரச்சனை கிளம்ப போகுது, நீங்கள் எப்படி அதை சால்வ் பண்ணுவீங்க, எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? திருப்பரங்குன்ற மாதிரி ஒரு இஷ்யூ வருது, நீங்கள் வந்துட்டு நீதிபதியை உத்தரவு போடுறாரு, போய் தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லிடுவீங்களா? இல்லை அப்படிதான் நீங்கள் இருப்பீங்களோன்னு எனக்கு தோணுது. ஸ்டாலின் அவர்கள் மாதிரி 144 போட்டு கலவரத்தை தடுத்து நிறுத்தி அந்த மக்களுடைய அமைதியை நிலைநாட்டக்கூடிய திறமையும் அந்த வீரமும் உங்களுக்கு இருக்கா? இல்லவே இல்லையே. ஒரு அறிக்கைக்கே வழி இல்லாதப்ப நீங்க நடவடிக்கை எப்படி எடுப்பீங்க? உங்களை சிஎம்மா நினைச்சு கூட பார்க்க முடியலையே. அப்போ ரசிகனை காப்பாற்றவும் வழி இல்லை, ரசிகன் உயிரை விட்டாலும் போய் பார்ப்பதற்கு வழி இல்லை, மலேசியா போலீஸ் தடை போட்டா எதிர்த்து பேசுவதற்கு துணிவு இல்லை, அப்படியே தடை போட்டாலுமே படத்தை மட்டும் பத்து பேசுவோம், நம்ம இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்கோம், நம்மளுடைய ரசிகர்கள் நமக்காக துணைன்னு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது நம்ம பண்ணுவோம், அது இல்லை. மெண்டு முழுங்கி அரசியல், அம்மா விட்டு அரசியல், ஸ்டேடியத்தில் அரசியல், இதெல்லாம் தேவையா? அப்போ ஒரு சுய ஒழுக்கமே இல்லாத ஒரு கட்சி தவெக. இதெல்லாம் மலேசிய கவர்மெண்ட் கவனிச்சிருப்பான்ல. நான் சொன்னதெல்லாம் மலேசிய கவர்மெண்ட் கவனிக்காம விட்டுருப்பாங்களா? ஒரு ரூல்ஸ் போடுறோமே, அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கூட இவருக்கு இல்லையே, தமிழ்நாட்டுக்காரங்க இப்படிதானா அப்படின்ற ஒரு பார்வை உருவாகுமா இல்லையா? அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில உங்களை சுய ஒழுக்கம் இல்லாத உங்க கூட்டத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை தமிழர்களை அசிங்கப்படுத்திருக்கிறீங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை. நன்றி.